Hi sister and brother. So பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சிம்பிளிஃபை வந்துட்டு முடிக்கணும் அப்படின்றதுக்காக உட்காந்தாச்சு, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து சிம்பிளிஃபிகேஷன் ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காக உட்காந்துட்டு நோட்ஸ் எடுக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பார்த்திங்க அப்படின்னா இந்த பிட்மாஸ் அப்படின்றது நம்மளுக்கு சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் கொடுத்துட்றாங்க. பேஜ் நம்பர் பதினேழு இருக்குது. அதனோட விளக்கமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அங்கே கொடுத்துட்றாங்க, சரிங்களா? இப்போ வந்துட்டு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற புக்கில் இருக்கிற சம்ஸை வந்து போட்டு பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக போட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கடுத்து செகண்ட் கொஸ்டின்னு, அதுக்கடுத்து பா பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஒரு third question. So third question போட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து ஒரு பார்த்திங்கன்னா ஃபோர்த்து, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அந்த புக்ஸில் இருக்கிற கொஸ்டின் ஃபுல்லாமே பார்த்திங்க அப்படின்னா போட்டு பார்க்க ஆரம்பித்தாச்சு, சரிங்களா? இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்களும் வந்துட்டு உங்கள் நோட்ஸை வந்துட்டு மேக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரிவிஷன் பண்ணி பார்க்குறப்ப பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நீங்களும் இந்த மெத்தடில் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸில் twenty five of twenty five எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு எவ்வளோ உட்காந்துட்டு ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கோட இது கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு எதுவுமே பார்க்காம ஸோ ஒவ்வொரு யூடியூப் சேனலும் அதுவும் இதுவும் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஓனாக வந்து ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு அகாடமி ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, உட்காந்துட்டு அதுக்கான நோட்ஸ் வந்துட்டு தெளிவாக வந்துட்டு மேக் பண்ணணும். ஸோ ரிட்டன் வந்து நம்ம பார்த்தாலும் ஸோ ரிவிஷனுக்காக இது யூஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற எல்லா சிம்பிளிஃபிகேஷனுமே, அதாவது old book and new book ரெண்டுலேயுமே இருக்கிற எல்லா சம்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நான் ஃபுல்லாமே கவர் பண்ணிடுவேன். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.